நம்ம குழுவில் பயணிக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் அன்பு வணக்கம். நம்ம இன்னைக்கு 10ஆம் பாவகத்தை பத்தி பார்க்க போறோம். 12 பாவகங்கள்ல 2ஆம் பாவகமும் 10ஆம் பாவகமும் தான் ஒரு தனி மனிதனுடைய முயற்சிக்கு மாற்று கருத்தை சொல்லக்கூடிய விஷயமாக இருக்கே அப்படின்றத ஒரு சூழ்நிலையை நம்ம சொல்லியிருக்கிறோம். நம்ம 10ஆம் பாவக ஜாதகத்தை போட்டுட்டு அதற்கு சில விளக்கங்களை பார்த்துட்டு, ஆனால் இந்த 10ஆம் பாவகத்துக்கு உண்டான நிலைப்பாடுகள் என்ன, ஒருவனுக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள், வருமானம் சார்ந்த விஷயங்களை எப்படி ஃபாலோ பண்ணணும், அது எந்த காலகட்டத்துல ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நாம் தெளிவாக இன்னைக்கு நம்ம பார்த்துடலாம். 10ஆம் பாவகத்தினுடைய சிறப்பு மிகச் சிறப்பாக இருப்பதற்குண்டான வாய்ப்பு இப்ப நம்ம தாராளமா ஃபாலோ பண்ணலாம். 10ஆம் இடம் தசம கேந்திரம். லக்னம் 1 1 4 7 10ன்றது கேந்திர இடங்கள் என்று சொல்லப்படுவது. லக்னத்தை லக்ன கேந்திரம் என்றும், 4ஆம் இடத்தை சதுர் கேந்திரம் என்றும், 7ஆம் இடத்தை சப்தம கேந்திரம் என்றும், 10ஆம் இடத்தை தசம கேந்திரம் என்றும் சொல்லப்படுவது உண்டு. நிறைய பேர் வந்து இந்த நிறைய சொல்லுவாங்க தசம கேந்திரம் சப்தம கேந்திரம்னா நம்ம ஏதோ ஒரு டெக்னிக்கான ஒரு வேர்டாக்க அப்படின்னு இல்லை. அது வந்து எனக்கு என்ன 1 4 7 10 அதை வந்து கன்வெர்ட் பண்ணி நமக்கு திதிக்கு சம்பந்த விஷயங்களுக்கு கன்வெர்ட் பண்ணி கொடுப்பாங்க, அவ்வளவுதான். ஒருவர் இன்னைக்கு ஒருத்தர் ஜாதகம் பார்க்கறது கேட்டாரு, கன்னி லக்கணத்துக்கு 7ல சுக்கிரன் இருந்தா ஏன் சாமி சுக்கிரன் வந்து கடுமையான பாதிப்புன்னு சொல்றீங்க, அது ஏன் அப்படி சொல்றீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை கேட்டார். அப்புறம் jothidam பார்க்கறத விட்டுட்டு அவர் ஆர்வத்தோடு கேட்கறதுனால ஒரு 10 நிமிஷம் அவர் கேட்க எக்ஸ்ட்ரா எக்ஸ்பிளைன் பண்ணார். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில 12 ராசி மண்டலங்கள்ல 10ஆம் பாவகமும் 10ஆம் பாவகத்திற்கு 5ஆம் பாவகம் என்று சொல்லக்கூடிய 2ஆம் பாவகம் தான் ஒரு தனி மனிதனுடைய முயற்சி, திறமை, அவன் சிந்திக்கக்கூடிய செயல்பாடு, அவன் வருமானம் ஈட்டக்கூடிய காலகட்டத்தில் அவன் தேர்ந்தெடுக்கக்கூடிய காலகட்டங்களை இறைவன் அந்த மனிதனுக்கோ இயற்கைக்கோ கொடுத்துடுறான். இதுல பெரும்பாலும் என்ன கேட்டீங்கன்னா நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்த விதங்கள் பூராமே விசித்திரமான விஷயங்கள். இன்னைக்கு சில பேர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய நட்சத்திர மரத்தை வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா 3 நாளா வந்து கொஞ்சம் விவசாயத்தை பத்தி பேசுறேன்னு பார்க்காதீங்க. எப்பொழுது என்னன்னு கேட்டீங்கன்னா பறவை இனங்களும் விலங்கினங்களும் நல்லா பாருங்க, அதிகமாக வருமானம் வருவதற்கும் வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா பணமே வராட்டாலும் பரவாயில்ல சுகபோகமாக இருப்பவர்களுக்கும் விலங்கினங்கள் மேலும் பறவை இனங்கள் மீதும் யார் ஒருவர் அதிகமாக பட்டுதல் வைத்து அவர்களை நாடி வருகிறார்களோ அவர்களுக்கு தனவரவு வரும். இது வந்து என்ன கேட்டீங்கன்னா ஒரு விதமான பிரபஞ்ச சைக்காலஜியினுடைய கணக்கு. அப்ப குரு பகவான் இந்த ஜாதகத்திற்கு பெரும்பாலும் அதாவது அறிவு சார்ந்த விஷயங்கள் நம்ம மூளையையும் வாயையும் சேர்ந்து பயன்படுத்துறது தான். அப்ப வாய் வந்து வாக்குஸ்தானம்ன்றது எந்த இடத்துக்கு போகுது? 2ஆம் இடத்துக்கு போகும். அப்ப வாக்குஸ்தானம் 2ஆம் இடம் வந்து பலமாக இருந்தால் மட்டும்தான் அவனுக்கு பாக்கியம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் பாவகம் சிறக்கும். அதே மாதிரி ஒரு மனிதன் தான் சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியத்தை நியாயமாக கொண்டு போய் தன்னுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு செய்ய வேண்டியும் என்ற கணக்கு உண்டு. இப்ப இரண்டாம் பாவகத்திற்கும் 10ஆம் பாவகத்திற்கும் ஒரு தொடர்பு உண்டு. இரண்டாம் பாவகத்திலிருந்து 10ஆம் பாவகம் எத்தனாம் இடம்? திரிகோணம்.
9ஆம் பாவம்.
அப்ப எப்பயுமே இந்த கேந்திர கிரகங்களுக்கும் திரிகோண கிரகங்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, எப்பயுமே கேந்திர கிரகங்கள் கேந்திரத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய திசை இது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா பாயிண்ட் டு பாயிண்ட் பண்ணும். பாயிண்ட் டு பாயிண்ட் டைரக்டா பண்ணும். இந்த திரிகோணம் என்று சொல்லக்கூடிய கிரகங்கள் என்ன பண்ணும்? திரிகோண ராசி மண்டலத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அதனுடைய திசை புத்திகள் என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அனுபவத்தோடு அமைதியாக இருந்து தன்னுடைய ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய தன்மை இருக்கும். இதுல அனுபவத்தோடு ஆற்றல் வரக்கூடிய தொழில் என்ன, வேகமாக செய்யக்கூடிய தொழில் என்ன அப்படின்ற கணக்கிட்டு பார்க்கும் பொழுது 10ஆம் பாவகத்துக்கு உண்டான கணக்கின்படி பார்க்கும்போது 10ஆம் இடத்துக்கு உண்டான கணக்கு அவனை ஆட்சி செய்பவன் யாருன்னு கேட்டா சனி பகவானாக இருந்தாலும் அவனுக்கு முக்கிய மூல காரணமாக அவன் செய்யக்கூடிய தொழிலை, அதாவது உயிரோட்டமாக அறிவு சார்ந்த விஷயமாக அவனை பயணிப்புக்குவதற்கு உண்டான கிரகம் எதுன்னு கேட்டீங்கன்னா இரண்டாம் பாவகத்தை ஆட்சி செய்யக்கூடிய புதன் பகவானும் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானும் ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் பலமாக இருந்து விட்டாலே அவனுக்கு ஜீவனத்தில் எந்த விதமான பிரச்சனைகளும் இருக்காது. 10ஆம் இடத்துக்கு அதிபதி பலமா உட்கார்ந்துருக்கிறான், உட்கார்ந்துட்டு போறான், அதை பத்தி பிரச்சனையே இல்லை. அப்ப ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய ஜீவனம் என்பது இரண்டாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய புதன். அப்ப எந்த காலகட்டத்தில் எதை செய்ய வேண்டும் என்பதை, அது குடும்பமாக இருந்தாலும் சரி ஜீவனமாக இருந்தாலும் சரி, சிந்தித்து செயல்படக்கூடிய தன்மை என்பதை அந்த இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய வாக்கு ஸ்தானத்திற்கும் இந்த 10ஆம் இடம் என்று இருக்கக்கூடிய ஸ்தானத்திற்கும் ஒரு கணக்கு இருக்கு. தொழில், ஒரு மனிதன் தொழில் சார்ந்த விஷயங்கள் பாதிக்கப்பட்டால் எல்லாத்துக்குமே இறைவன் இயற்கை படைக்கப்பட்ட அனைவருக்கும் ஜீவனம் பண்றதுக்கு எல்லாத்துக்குமே பிரபஞ்சம் நமக்கு பக்கத்துல கொடுத்துருக்கு. ஒரு விஷயம் என்பது வந்து பாத்தீங்கன்னா 10ஆம் பாவகம் ஜீவனம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் குடும்ப உறுப்பினர்களுடைய ஒத்துழைப்பு, இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய குடும்பம், நாலாம் இடம் என்பது சுகஸ்தானம், அது குடும்பத்தோட சேர்த்தாதீங்க. குடும்ப உறுப்பினர்களுடைய ஒத்துழைப்பு இருந்து விட்டாலே, ஒரு ஆர்கனைசேஷன் இருந்து விட்டாலே, தகப்பன் சொல்றத தாய் கேட்டு, தாய் சொல்றத குழந்தையை கேட்டு, குழந்தைகள் வழி நடத்தக்கூடிய குடும்பம் நிச்சயமாக அவர்கள் உயர்வுக்கு வருவார்கள். இப்ப ரெண்டாம் பாவகத்துக்கு வர்ற 10ஆம் பாவகம் ஏன் அடி வாங்குறது வந்து ரெண்டாம் பாவகத்துக்கு வர்ற வருமானம் எங்க எப்படி எங்க லாக் ஆகுதுன்றதை சொல்ல வர்றேன். இங்க 10ஆம் பாவகம் பாதிக்கப்படுறது எங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இரண்டாம் பாவகத்தை சரி செய்து விட்டால் 10ஆம் பாவகம் சிறப்பாக வந்துடும்.
அதுக்குத்தான் இவ்வளவு விஷயத்தை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். நான் சொல்றது கரெக்டா? பையன் பைக் கேட்கிறான், அது எப்படி? முன்னாடி இவன் பள்ளத்துக்குள்ள உட்காந்துருக்கிறான், பின்னாடி உட்காந்துருக்காலும் மூணாவது மாடியில உட்காந்துருக்கோம், உட்காந்துருக்கா? அந்த வண்டியில தான் நிறைய விபத்து, அதிகபட்ச உயிரிழப்பு நடந்திருக்கிறதாக சர்வே சொல்லுது. இரண்டாம் பாவகமும் பத்தாம் பாவகமும் கண்டிப்பாக ஒரு மனிதனுடைய அறிவு சார்ந்த விஷயத்தில் தான் இயங்கும். இது இறைவன் இயற்கை கொடுத்த விஷயம் என்பதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. அப்ப என்னங்கிறீங்கன்னா, இந்த இரண்டாம் பாவகத்தை தொழிற்சான விஷயங்கள்ல யார் வந்தாலும் எந்த வகையில் தொழில் செய்யலாம், எந்த ரூபத்தில் தொழில் செய்யலாம், எந்த கிரகத்தினுடைய அமைப்பை தொழில் செய்யலாம்ன்றதை வந்து நீங்க பணம் இருந்தாலும் சரி, பணம் இல்லாட்டாலும் சரி, உடம்புல தெம்பு இருந்தாலும் சரி, தெம்பு இல்லாவிட்டாலும் சரி, அறிவு சார்ந்த விஷயத்தை ஒரு மனிதன் தன்னுடைய பயணத்தை பயணித்தால் நிச்சயமாக அவன் ஜீவனத்தை கண்டிப்பாக செய்யலாம். அப்ப இரண்டாம் பாவகத்துக்குண்டான அந்த பத்தாம் பாவகம் இருக்கிறதுக்குண்டான கணக்கு இரண்டாம் பாவகத்துக்குள்ளதான் முடிந்திருக்கும். முதலில் குடும்ப உறுப்பினர்களுடைய ஒற்றுமை. 4 பேர் நல்லா இருந்து குடும்பத்துல 4 பேர் இருந்து ஒரு முட்டாள் இருந்தானா இந்த ஒரு முட்டாளுக்காக வேண்டி இந்த 3 பேருடைய வாழ்க்கை தரமும் போயிரும் தெரியுமா? அப்ப என்ன அப்படி சொல்லி கேட்டீங்கன்னா, இது இதனுடைய கணக்கை யார் சொல்லணும் கேட்டீங்கன்னா, முதல்ல நம்ம திருத்திக்கிறோம். ஒரு காலகட்டத்தில் அவனுக்கு வந்து அது பயன்படாமல் போய்விடும் என்பதுல எல்லளவு மாற்றம்ல. இதுதான் இந்த இரண்டாம் பாவகத்துல தொழில் சார்ந்த விஷயத்திற்கு உண்டான அஸ்திவாரம், பலம் வேறு எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா ரெண்டாம் இடத்துலதான் இருக்குது. இதற்கு முக்கிய மூல காரணமாக செயல்படுபவன் யாருன்னு கேட்டீங்கன்னா புதன். இந்த இரண்டாம் பாவகமும் பத்தாம் பாவகமும் ஒவ்வொரு தனி மனிதனுடைய குடும்பம், குடும்பம் சார்ந்த விஷயங்கள், அதனோடு இணைந்த இணைந்த விஷயத்தோடு தான் ஒரு மனிதனுடைய ஜீவனத்தினுடைய தன்மை அமையும். அதுக்கப்புறம் அவன் என்ன தொழில் பண்ண போறான், எப்படி பண்ண போறான்ற ஒரு விஷயத்தையும் நான் பார்க்கணும். சரி, இப்ப பத்தாம் பாவகம், இந்த ஜாதகத்துக்கு லக்கணத்துக்கு பத்தாம் பாவகம் எது?
மேசம்ங்கய்யா.
மேஷம். மேஷத்துக்கு அதிபதி யாரு?
செவ்வாய். செவ்வாய்ங்க.
இப்ப இவர் என்ன தொழில் பண்ணணும்? லக்கணத்துக்கு பத்தாம் இடத்துக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் லக்கணத்துல போய் அமர்ந்துட்டாரு. ஆனால் செவ்வாய் நீச்சமாயிட்டு போயிட்டார். ஜீவனகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் நீச்சபலன் பெற்றுட்டார். அப்ப இவரு யாருடைய என்ன தொழில் பண்ணணும், என்ன தொழில் பண்றதுக்கு இவருடைய ஜாதகத்துல இவருடைய ஊழ்வினை கர்மா பயணிக்கிறது. லக்கணத்திற்கு பத்தாம் பாவக அதிபதி எந்த இடத்தில் இருக்கின்றாரோ அவருக்கு அடுத்த வீட்டினுடைய கிரகத்தினுடைய சாயலோடு தான் ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய ஜீவனம் அமையும். இப்ப அவருக்கு லக்னத்திலேயே பத்தாம் இடத்துக்கு அதிபதி உட்கார்ந்திருக்கிறார். லக்கணத்துக்கு சந்திர செவ்வாய் இருக்கக்கூடிய இடம் கடகம். கடகத்திற்கு அடுத்த வீடு சூரியனுடைய வீடு. இவர் உணவு சம்பந்தப்பட்ட விஷயத்துல பண்றாரு, சம்பந்தமே இல்லையே. பொதுவாக என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஜனன ஜாதகத்தில் 10ஆம் இடம் என்பது ஒரு நிலைப்பாட்டுக்கு இருந்தாலும் 10ஆம் இடத்துக்கு உண்டான காரக கிரகம் சனி பகவான்.
அப்ப சனி பகவான் இருக்கக்கூடிய இடத்திற்கே அடுத்த ராசி மண்டலத்தினுடைய கிரகம் எதுவோ அது சார்ந்த விஷயத்தில் அவருடைய தொழில் ஜீவனம் அமைத்தால் சிறப்பாக இருக்கும். இப்ப அவருக்கு சனி பகவான் எங்க இருக்கிறாரு? மேஷத்துல இருக்கிறார். அப்ப அவருக்கு அடுத்த ராசி எது?
ரிஷபம்.
ரிஷபங்கய்யா.
ரிஷபத்துக்கு அதிபதி யாரு?
சுக்கிரன்.
சுக்கிர பகவான்.
இப்ப செவ்வாய் இவருடைய ஜாதகத்துல 10ஆம் இடத்துக்கு அதிபதி இருக்கக்கூடிய வீடு எது?
கடகம்.
கடகம்.
கடகத்துக்கு அதிபதி யாரு?
சந்திரன்.
சந்திர பகவான்.
சந்திரன்ங்க, சந்திரன்.
அப்ப சனி பகவான் ஜீவன காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் இருக்கக்கூடிய இடத்திற்கு அடுத்த இடத்தில் இருக்கக்கூடிய கிரகத்தினுடைய சம்பந்தம், அந்த கிரக காரகத்தினுடைய சம்பந்தமான தொழிலை அல்லது அவன் கற்கக்கூடிய கல்வி வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய படிக்கக்கூடிய காலகட்டத்துல கூட எப்பொழுது கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்தை தேர்ந்தெடுப்பதற்கு இப்போ ஒரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். வாக்கு, கல்வி, தனம் என்ற இரண்டாம் இடத்தில் கொடுக்கப்பட்டாலும் கூட அந்த வாக்கு சம்பந்தப்பட்டதுலையும் கல்வி என்ன கேட்டீங்கன்னா அவன் எதுக்கு படிக்கிறான்? பொழுதுபோக்குறதுக்கு படிக்கலாம், ஜீவனத்துக்கு அப்படி படிக்கலாம். கல்வி என்பது அறிவு, தொழில் என்பது அனுபவம். அறிவு என்ற தகப்பனும் அனுபவம் என்ற தாய் சேர்ந்தால் மட்டும்தான் அது குடும்பமாக அமையும். இதுதான் கணக்கே. அப்ப ஒரு மனிதனுடைய அமைப்பு படி பார்த்தீங்கன்னா சனி பகவான் இருக்கக்கூடிய அடுத்த ராசி மண்டலத்திற்கு உண்டான கிரக அமைப்பு இப்ப சுக்கிரனுடைய அமைப்பு எடுத்துக்கலாம். அப்ப சுக்கிரனுடைய அமைப்புன்னு சொல்லும் போது இதை எடுத்து தனியா வச்சுக்கிறணும். இது இவருடைய அறிவு. அதுக்கு அடுத்தபடியாக ஜனன ஜாதகத்துல 10ஆம் இடத்துக்கு அதிபதி நிற்கக்கூடிய இடம் இது என்ன வீடு? கடக வீடு, சந்திரனுடைய வீடு. அப்ப சந்திரனை எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்ப சந்திரன் என்ன பண்றாரு? சனி பகவான் நிற்கக்கூடிய வீட்டிற்கு அடுத்த வீடு சுக்கிரன், அவன் சுகபோகத்துக்கு அதிபதி. அப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா இவருடைய செய்யக்கூடிய தொழிலில், அதாவது கேட்டா கீழே அடிமடையாக செய்யாமல் மத்தியமமா செய்யாமல் ஒரு ஹையர் கிரேட்ல செய்யக்கூடிய அமைப்புல உண்டு. சுக்கிரன் யாருக்கு சனி பகவானுக்கு அடுத்த இடத்துல இருந்தாலும் அவர் செய்யக்கூடிய தொழிலை ஹைடெக்கா தான் பண்ணணும். லோவா பண்ணோம்னா அவனுக்கு தொழில் வரவே வராது, ஜெயிக்காது. இப்ப சனி பகவான் தனுசுல உட்கார்ந்துருக்கிறாரு. அவருக்கு இரண்டாம் இடத்துக்கு அதிபதி யாரு? சனி பகவானுடைய வீடு. அப்ப சனி பகவானுடைய காரகத்துவம், அந்த மகர ராசி மண்டலத்துக்கு உண்டான காரகத்துவம் என்ன? தொழிலாளர்கள், சின்ன சின்ன பொருள்கள், அதாவது என்னன்னா பலதரப்பட்ட மனிதர்கள் சேர்ந்து போற மாதிரி, பலதரப்பட்ட மனிதர்கள் வர்ற மாதிரி அவன் தொழிலை அமைத்து கொண்டால் அவனுக்கு ஜீவனம் அமையும்.
அப்ப சனி பகவானுடைய கிரகத்தினுடைய அமைப்புகளுக்கே, சாரி மீன லக்கணம்னு வச்சுக்கிறோங்க, 10ஆம் இடத்துக்கு அதிபதி யாரு? குரு பகவானா? அந்த குரு பகவான் வந்து சனிக்கு 12ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கும் பொழுது அவர் நீச்ச சம்பந்தப்பட்ட தொழிலே, ஒரு மக்களுக்கு தேவையான பொருட்களை, உணவுப் பொருட்களையோ அல்லது வந்து மற்றவங்களையோ செய்யக்கூடிய பொருள். அப்ப சனி பகவான் இருக்கக்கூடிய ராசி மண்டலத்திற்கு அடுத்த ராசியுடைய கிரகத்தினுடைய காரகத்துவத்தை அவன் எடுத்துக்கொள்ள வேண்டும். 10ஆம் இடம் அதிபதி எங்கே இருக்கின்றானோ அதற்கு கண்டிப்பாக ஒவ்வொரு மனிதனுடைய ஜாதகத்திலையும் நிச்சயமாக தொடர்புகள் வந்தே தீரும். இதுதான் கணக்கு. யாருக்கு? சனி பகவானுக்கும் 10ஆம் இடம் கிரகத்திற்கு 10ஆம் இடம் இருக்கக்கூடிய வீட்டினுடைய அதிபதிக்கோ இருக்கும். இவரு நீர் சம்பந்த 10ஆம் இடத்துக்கு அதிபதி செவ்வாய் கடகராசி மண்டலத்துல இருக்கிறாரு. சனி பகவான் நிற்கக்கூடிய வீட்டுக்கு அடுத்த ராசி மண்டலம் சுக்கிரனுடைய வீடு. அப்ப நீரை அடிப்படை ஆதாரமாக இருக்கக்கூடிய ஒரு ஹைடெக் சம்பந்தப்பட்ட விஷயத்திற்குண்டான அமைப்புகள்ல இவர் இருப்பதற்குண்டான வாய்ப்பு இருக்கு. இவர் சமையல் செய்பவரா, இல்ல சமையல் செய்பவதை விற்பவரா, இல்ல பலதரப்பட்ட ஆள்களுக்கு உண்டான சமையல்காரர்களை கான்ட்ராக்டாக எடுத்து செய்பவரா? மூன்று ரகம் இருக்கா இல்லையா? மூன்று ரகம் இருக்கா இல்லையா?
இருக்குங்க.
இருக்கா இல்லையா சாமி?
இருக்குது, இருக்குதுங்க.
அவர் உணவு சம்பந்தப்பட்ட விஷயம் தேர்ந்தெடுத்துட்டாருன்னு சொல்லிட்டார். அப்ப இவர் சமையல் பண்ணக்கூடிய சமையல்காரரா, மாஸ்டரா, சமையல் பண்ணுவாரா, இல்லது உணவு சம்பந்தப்பட்ட உற்பத்தியை பண்ணக்கூடிய விஷயத்தை விற்பனை செய்பவரா, அல்லது விற்பனை செய்யப்பட்ட விஷயத்தை கல்லாவுக்குள்ள வாங்கி பணத்தை வாங்கி போடுறவரா, இல்ல வந்து இந்த நீர் சம்பந்தப்பட்ட வந்து உணவு சம்பந்தப்பட்ட விஷயத்தை முதலாளியா, இல்லது எல்லாத்தையும் ஒட்டு சேர்த்தக்கூடிய ஒரு ஹைடெக் ஆளா அப்படின்னு சொல்றத எப்படி நிர்ணயம் பண்ணணும்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அந்த ஜாதகருடைய சூரிய பகவான் நிர்ணயம் பண்ணுவாரு. இவர் ஜாதகத்திற்கு சஹஸ்ரநாம யோகம் மனித கரணத்துல பிறந்திருக்கிறாரு. சூரியன் இந்த ஜாதகத்திற்கு பலமாக இருக்கிறாரு. ஆனால் சூரியன் என்ன அவருடைய வீட்டிலே இருக்கின்ற காரணத்தினால் 10ஆம் பாவகாதிபதி இவர் வந்து கண்டிப்பாக இவர் பலதரப்பட்ட நபர்களை மொத்தமாக வைத்திருந்து அதிகப்படியான சுக்கிரனுடைய வீடா இருக்கனால உணவு சம்பந்தப்பட்ட விஷயத்துல சுவையுள்ள உணவுகளோ அல்லது சுவை உள்ள பொருட்களுக்கு உண்டான உணவுகளோ தயார் பண்ணக்கூடிய தொழிலை செய்வாரு. அதை செஞ்சாருன்னா கண்டிப்பா இருக்கும். ஆனால் செவ்வாய் 10ஆம் இடத்துக்கு அதிபதி என்ன ஆயிட்டான்? என்ன ஆயிட்டான்?
முடக்கு.
இவர் தொழிலை உணவு சம்பந்தப்பட்ட தொழிலை பண்ணுவாரு, பலதரப்பட்ட ஆள்களை கூட்டிட்டு போவாரு. ஆனா இவர் செஞ்சதுக்கு எல்லாம் பண்ணிட்டு பார்க்கும்போது கடைசியா என்ன கேட்டா எல்லா வேலையும் முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு வேலையை முடிச்சுட்டு மொத்தமா பேசிட்டு கான்ட்ராக்ட் வாங்கும்போது ஒரு 1 லட்சம் பேசியிருந்தாங்கன்னா அவன் 90,000 ரூபாய் கொடுப்பான். எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு கடைசியில ஒரு வேலைக்காரன் வந்து ஒரு வேலைக்காரன் செஞ்சுட்டு வேலை வாங்கிட்டு சம்பளம் கொடுக்குற மாதிரி தான் இவருக்கு கிடைக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா செவ்வாய் 10ஆம் பாவகாதிபதி முடங்கி போயிட்டா அவன் லக்கணத்திலேயே அமர்ந்து விட்ட காரணத்தால் இதுதான் இவருடைய ஜீவன சம்பந்தப்பட்ட விஷயத்திற்குண்டான பாதிப்பு.
ஆமா.
அப்ப என்ன தொழிலை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று சொன்னால் இப்ப ஜாதகத்தினுடைய அமைப்புக்கு லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி யாரு? இப்ப ரெண்டாம் இடத்துக்கு அதிபதிக்கு 10ஆம் இடத்துக்கு ஒரு சம்பந்தம் இருக்குன்னு சொன்னல, ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி யாரு? சூரியனை பலம் வாய்ந்தவராக இருக்கிறார்.
சூரி.
ஆகையினால இவருக்கு வேலை வாய்ப்புக்கோ ஆள்களுக்கோ மற்ற யாருக்கும் பஞ்சம் இருக்காது. ஆனா பணம் துட்டு கிடைக்குமான்னு கேட்டீங்கன்னா இல்லை, கிடைக்காது. சாமி பண்றீங்க அதை சொல்லுங்க முதல்ல.
கேட்ரிங்.
கேட்டரிங் பண்றீங்க, ரைட், ஓகே. அப்ப நம்ம சொன்ன கருத்து, எடுத்த கருத்து சரியா வந்துருச்சா? சரியா வந்துருச்சா?
சரியா வருதுங்க. ஆமா.
ரைட். இப்ப இவரு ரெண்டாம் பாவகத்தை முக்கியமான வரைக்கும் ஒரு மணி நேரம் கத்து கத்துன்னு கத்துனேன். இவர் இப்ப லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி யாரு? இவருக்கு சூரிய. அவரே யோகாதிபதி, அவரே கர்ணாதிபதி. அப்ப இவராவே இந்த தொழிலை சுயமா உருவாகியிருப்பாருன்னு கேட்டீங்கன்னா இல்லை. தன்னுடைய தகப்பனாரோ அல்லது தகப்பன் சாணத்துல இருந்து தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களோ அவர் செய்யக்கூடிய தொழிலை இவர் குலத்தொழிலாகவோ அல்லது தாய் மாமனோ தகப்பனோ சொந்த பந்தங்களோ யாரோ செஞ்சுக்கிட்டு இருந்தா வழி வழியாக வம்சாவளியாக பண்ணிக்கிட்டு இருந்த தொழிலை இவர் ஏற்று நடத்தியிருப்பார். ஐயா சரியா தவறா?
சரிங்க ஐயா. அப்பா செய்யறது இதுதான்.
புரிஞ்சுதா? ஒரு தொழிலை எப்படி பார்க்கணும், எதோட பார்க்கணும், எதோட இணைக்கணும், முடிஞ்சு வச்சா?
சரிங்க ஐயா.
10ஆம் பாவகத்துக்கு உண்டான விதியை சொல்லிடலாமா? 10ஆம் பாவகத்திற்கு தலைமை பொறுப்பு ஏற்று நடத்துபவன் ஜீவனகாரகன் சனி, சனி பகவான். அந்த 10ஆம் பாவகத்திற்கு செயல்படுத்தக்கூடியவன் இரண்டாம் பாவக அதிபதியும் சூரியனும். ஒரு தனி மனிதனுடைய ஜாதகத்தில் கல்வி அல்லது கல்வியினால் ஏற்படக்கூடிய ஜீவனத்தை அமைப்பதற்கு புதனும் சூரியனும் பலமாக இருக்க வேண்டும். இரண்டாம் பாவகத்தை தலைமை பொறுப்பேற்று நடத்தக்கூடிய கிரகம் எது சொல்லுங்க பார்க்கலாம்.
புதன் பகவான் ஐயா.
புதன்.
10ஆம் பாவகத்துக்கு தலைமை பொறுப்பேற்று நடத்தக்கூடிய கிரகம் எது?
சனி பகவான்.
நான் அடிக்கடி ஒரு விஷயத்தை சொல்லுவேனே, சனி பகவானுடைய வீட்டில் புதன் இருந்தாலும், புதன் பகவான் வீட்டில் சனி இருந்தாலும், புதனுடைய நட்சத்திரத்தில் சனி பகவானோ சனி பகவானுடைய நட்சத்திரத்தில் புதன் பகவானாக இருந்தாலோ அந்த ஜாதகர் ஜமீன் போல் வாழ்வான்னு அடிக்கடி சொல்லியிருக்கேன். நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். புதனுடைய வீடு என்று சொல்லக்கூடிய மிதுனம் கன்னியிலையும், சனி பகவானுடைய வீடு என்று சொல்லக்கூடிய மகரம் கும்பத்திலையும், அல்லது புதன் பகவானுடைய நட்சத்திரத்துல சனி பகவானோ சனி பகவானுடைய நட்சத்திரத்தில் புதன் பகவானோ இருந்து விட்டால் அவன் ஜமீன் போல் வாழ்ந்தவனுடைய பிறப்பில் பிறந்தவன் அல்லது ஜமீன் போல் வாழக்கூடியவன். இப்ப இந்த ரெண்டாம் பாவகத்துக்கு உண்டான காரக கிரகத்திற்கும் 10ஆம் பாவகத்துக்கு உண்டான காரக கிரகத்துக்கும் உண்டான சொல்லக்கூடிய கருத்துக்கள் சரியா வருதா? வரணும்.
அது போக யாருடைய ஜாதகத்தில் புதன் பகவான் சூரியனுடைய வீட்டிலையும் சூரியன் புதனுடைய வீட்டில இருந்தாலே அவர்களுக்கு தொழில் மேன்மை இயற்கையாகவே உண்டு. இயற்கையாகவே அவன்தான் தொழில் செய்யக்கூடிய தகுதி படைச்சிருக்கக்கூடிய அமைப்புல இறைவன் அவனை கர்மாவை படைச்சிருக்கிறான், புண்ணிய கர்மாவோட படைச்சிருக்கிறான்னு கணக்கு. சூரியன் புதனுடைய நட்சத்திரத்திலையும் புதன் சூரியனுடைய நட்சத்திரத்திலையும் இருப்பவர்கள் பிறந்தவர்கள். நாம யோகங்களில் சோபனம், ஹர்ஷனம், சுபம், அதுபோக பிரீத்தி, விருத்தி, சிவம், அதாவது சூரியனுடைய ஆதிக்கத்தில் நாம யோகத்தில் பிறப்பவர்களும், அதுபோக பிரீத்தி, விருத்தி, சிவம், இந்த புதனுடைய நாம யோகத்தில் பிறந்தவர்கள் யாராக இருந்தாலும் சூரியன் புதனுடைய நட்சத்திரத்தில் நின்றால், ரொம்ப கொஞ்சம் நுணுக்கமான விஷயம், கொஞ்சம் கஷ்டம் இருந்தாலும் உள்வாங்கினீங்கன்னா உங்களுக்கு சிறப்பா இருக்கும். கல்வியில், அதாவது வாழ்க்கையில கரடுமுரடான வாழ்க்கை இருந்தாலும் கல்வியில் மேன்மையும் ஜீவனத்தில் உயர்வும் கண்டிப்பாக இவர்களுக்கு இருந்தே ஆகும். இதுதான் கர்மா, சுபகர்மா என்று சொல்வது. ஒரு மிகப்பெரிய தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு உண்டான கிரக அமைப்பு ஜீவனகாரகன் சனி பகவான், இரண்டாம் பாவகாதிபதி புதன் பகவான், ராஜ ஒளி கிரகம், அதாவது செய்யக்கூடிய காரியத்தை உயிரோட்டமாக உயர்வுக்கு கொண்டு வரக்கூடிய சூரிய பகவான், சனி புதன் சூரியன் இணைவு அல்லது பார்வை, இது கோடீஸ்வர யோகம்னு பேரு. நிச்சயமாக வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய உயர்ந்த அந்தஸ்தை அடையக்கூடிய காலகட்டங்கள் உண்டு.